ஏ விஜி, நான் பாட்டுக்கு சேவனேன்னு இருந்தேன். பணம் பணம் பணம்னு சொல்லி நீ கொலை கேஸ்ல மாட்டி விட்டுட்டியே.
அப்பா அப்பா, ஏன்பா போலீஸ் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க?
டேய் டேய், நான் கல்யாணத்துக்கு முன்னுக்கிட்டு எப்படிலாம் இருந்தேன் தெரியுமாடா?
எப்படிப்பா இருந்த?
பொய் பேச மாட்டேன், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன்டா, திருட மாட்டேன்டா.
அப்ப இப்பப்பா?
இப்ப பொய் பேசுறேன், திருடுவேன், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுவேன். கொலை கேஸ்ல கூட என்னை இப்ப மாத்தி விட்டுட்டாங்கடா.
சரிப்பா சரிப்பா, கவலைப்படாதப்பா. அவன் எங்கேயாவது ஒளிஞ்சிருப்பான், போலீஸ் எப்படினாலும் கண்டுபிடிச்சிரும்பா, நீ கவலைப்படாதப்பா.
அப்படி வாடா என் செல்லம், நான் பெத்த மவனே, நீ தாண்டா எனக்கு ஆறுதலா பேசுற. உன் அம்மா பாருடா, எனக்கு வந்து விருந்தோன்னு அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா பாருடா.
இங்க பாருங்க, நான் காலையில இருந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நீ சும்மா இருக்கனாலே எங்க மளிகை சாமான் பில்லு கூடும். இப்ப விரதம் இருக்கங்க பேர்ல டெய்லி வடை பாயாசம்னு செஞ்சுட்டு இருக்க. எகிற போது பில்லு போ, மளிகை சாமான் லிஸ்ட் கூடிக்கிட்டே தான் போகும். சரி, ஆமா, அங்க என்ன எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க, வா நீ.
அதுவாங்க, உங்க அம்மா எங்கெங்கெல்லாம் போச்சுன்னு யாருக்கிட்டயோ சொல்லிட்டு இருக்கு. ஹோட்டல் போச்சான், கோல்டு கடைக்கு போச்சான், அங்கே கோல்டு வாங்குச்சான், துணி கடைக்கு போச்சான், அங்கே ட்ரெஸ்ஸு வாங்கி அந்த பிள்ளைக்கு கொடுத்துச்சான். நீங்களும் தான் இருக்கீங்களே, எங்களை இங்கே இந்த வீட்டை விட்டு வெளியே வச்சு கூட்டிகிட்டு போயிருக்கீங்களா? உங்கள் அப்பா வேஸ்ட்ரா.
ஆமாம்மா, அப்பா டோட்டல் வேஸ்ட்டுமா. அப்பா ஏன்பா ரொம்ப சோகமா உட்கார்ந்துருக்க?
ஆமாண்டா, இத்தனை நாள் உன் அம்மா தான் இப்படி சொல்லிட்டு இருந்தா, இப்ப நீ வேற சேர்ந்துக்கிட்டு நான் டோட்டல் வேஸ்ட்னு சொல்லிட்டேன். அதை நினைச்சா ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கேன்டா.
அப்பா அதை நான் சும்மா சொன்னேன்ப்பா, அப்பதானே அம்மா சும்மா இருக்கும், அதுக்கு தான்ப்பா சொன்னேன்.
ஐயா, ஏதாவது தர்மம் போடுங்க ஐயா, பிச்சை போடுங்க ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போங்க வெளியே.
சாமி சாமி இருங்க இருங்க,
என்னய்யா எனக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து பேசுத?
நானும் உங்க கூட வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க.
அப்படியா சரி, நாளைக்கு காலைல வந்து கூட்டிட்டு போறேன், ரெடியா இருப்பா.
ஏங்க காலையிலேயேவா பிச்சை எடுக்க வருவீங்க?
நானும் பிச்சை எடுக்க வரலம்மா. உன் புருஷன் தான் என் கூட வாரேன்னு சொன்னா அவனை கூப்பிட வந்திருக்கேன். கூப்பிடுமா உன் புருஷனை?
ஆமா விஜி, நான் இந்த சாமியார் கூட போறேன்.
ரொம்ப சந்தோஷங்க, பார்த்து போயிட்டு வாங்க, பொறுமையாகவே வாங்க, டக்குன்னுலாம் வீட்டுக்கு வந்துடாதீங்க.
அம்மா அம்மா அப்பா எங்க அம்மா? வீடெல்லாம் சுத்தி பார்த்துட்டேன் காணோம்.
டேய், உன் அப்பா சாமியாராக போயிட்டாரா, இனிமேல் எல்லாம் நான் தான், புரியுதா? சும்மா அப்பா அப்பாங்களாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடாது.
அப்படியா? அப்பா அப்பா இனிமே வர மாட்டாராம்மா? ஐயோ, திருவாடு இருக்கேம்மா.
அச்சச்சோ, திருவோடு விட்டுட்டு போயிட்டாரா? இவருக்கு வேறு வேலை இல்லை, எதையாச்சும் மறந்துட்டு போயிட வேண்டியது. சரி விட்றா, அவர் கையிலேயே பிச்சை எடுத்துப்பார், இல்லைன்னா ஏதாச்சும் கொட்டாங்குச்சி இருக்கும், அதை எடுத்து பிச்சை எடுத்துக்குவார். அத்தை அத்தை, உங்கள் பையன் திடீர்னு சாமியாராக போகிறேன்னு போயிட்டாரு. நான் என் பிள்ளைய வச்சுட்டு என்ன செய்ய போகிறேன்னு தெரில அத்தை. இவன் வேற எனக்கு சாக்லேட் வேணும் பிஸ்கட் வேணும்னு ஏதாச்சும் கேட்டுகிட்டே இருப்பான். இனிமேட்டுக்கு படிப்புக்கே எப்படி செலவு பண்ண போகிறேன்னு தெரியல அத்தை. இப்படி போயிட்டார் உங்கள் புள்ள.
இங்கே பாரு விஜி, நீ ஒன்றும் கவலைப்படாத. என் மவன் எப்போனாலும் வருவான். வர வரைக்கும் செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சரியா? உனக்கு மாதம் 10,000 ரூபா கொடுக்கறது 20,000 கொடுக்கேன். என் பேரனை நான் படிக்க வைக்க நீ ஏன் கவலைப்படுத? நான் படிப்புக்கு வேண்டியதெல்லாம் நான் செய்கிறேன். நீ நிம்மதியாக இரு, கவலைப்படாமல் இரு விஜி.
டேய், நீ யாருடா? அப்ப இருந்தே பாத்துட்டு இருக்க, நானும் சாமியாரும் போகும்போது பின்னாடியே வந்துகிட்டு இருக்கிற. ஒரு கேமராவோட கையில வச்சிருக்க.
நான் கண்டென்ட் கலெக்டர். அம்மா என்னை அனுப்பியிருக்காங்க வீடியோக்கு ஏதாவது கண்டென்ட் கிடைச்சா கொண்டு வா அப்படின்னு சொல்லி, நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு சொல்லி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சிருக்காங்க. நான் உங்க கூடயே வந்து நீங்க செய்யறதெல்லாம் வீடியோ எடுத்து அம்மாவுக்கு அனுப்புவேன்.